திருவிண்ணகர் பதிமூணாவது திவ்யதேசம். பூமிதேவி தாயார் சமேத ஒப்பிலியப்பன் பெருமாளே நமக. மார்க்கண்டேய முனிவர் விஷ்ணுவை வணங்கி லக்ஷ்மியை தனது மகளாகவும் விஷ்ணுவை தனது மருமகனாகவும் பெற விரும்பினார். மார்க்கண்டேய முனிவர் ஆயிரம் ஆண்டுகள் கடுமையான தவம் செய்ததன் காரணமாக துளசி செடியின் கீழ் லக்ஷ்மி ஒரு குழந்தையாக இத்தலத்தில் தோன்றினார். அவரை அடையாளம் கண்டு முனிவர் வளர்த்தார். பூமி பிராட்டியார் இளம்பெண் ஆனதும் பெருமாள் ஒரு வயதான முதியவராக தோன்றி அவரை மணக்க முன்மொழிந்தார். நீர் மிகவும் பழுத்தவர், வயதானவர், என் மகள் மிகவும் இளமையாக இருக்கிறாள், அவளுக்கு சரியாக உப்பு சேர்த்து கூட சமைக்கத் தெரியாது என்று பதிலளித்தார் மார்க்கண்டேயர். உங்கள் மகள் உப்பு இல்லாமல் சமைத்தாலும் அதை சிறந்த உணவாக எடுத்துக்கொள்வேன், ஆனால் அவளை திருமணம் செய்து கொள்ளாமல் நான் இங்கிருந்து செல்ல மாட்டேன் என்றார் முதியவர். தன் தவத்தின் மூலம் வந்தவர் விஷ்ணுவே என்பதை உணர்ந்து தன் மகளை அவளுக்கு அவருக்கே மணம் செய்து வைத்தார். ஆகவே அவர் ஒப்பிலியப்பன் என்று போற்றப்பட்டார். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி ஆறாம் பத்து, திருமொழி மூன்று, பாசுரம் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று. என்னப்பன் எனக்கு ஆ இகுலாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என் அப்பனுமாய் மின்ன பொன்மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த அப்பன் தன் ஒப்பாரில் அப்பன் தந்தனன் தனதாள் நிழலே. இங்கு ஆழ்வார் தான் அறியாமை இருளில் மூழ்கியிருந்த போதும் அந்த அறியாமையை போக்கி என்னுடைய தந்தையாய் அருளியவன் மற்றும் அன்னையாயிருந்து கருணையோடு தன்னை ஆதரித்தவன், பொன் போன்ற செல்வமுடையவர், மணி போன்ற விலைமதிப்பற்றவர், உயர்ந்தவர், முத்து போன்ற தூய்மையானவர், அழகியவர் என் அப்பன் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி எம்பெருமானே தனக்கு உண்மையான நித்தியமான தந்தை என்பதை உறுதிப்படுத்துகிறார். மேலும் ஒளி வீசும் பொன்மயமான மதில்களால் சூழப்பட்ட திருவிண்ணகர் தேசத்தில் எழுந்தருளியுள்ள எம்பெருமானே தனக்கு நிகரில்லாத அப்பனாகிய அந்த பரம்பொருள் தனது ஒப்பற்ற திருவடி நிழலையே எனக்கு அடைக்கலமாக அருளினார் என்று கூறுகிறார் நம்மாழ்வார்.